கவர்மெண்ட்டு சொல்லிச்சு. நான் அது ஒரு நாள் கேட்டேன், கவர்மெண்ட்டு சொல்லிச்சா மாட்டுக்கறி எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டு உங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்களா? ஏம்மா உத்தரவு கொடுத்தா தானே என் பொண்டாட்டி பிள்ளையால எங்கே போகிறது? எங்களுக்கு உத்தரவு கொடுத்ததுனால தான் நாங்கள் சொல்கிறோம், ஏற்றக்கூடாது அப்படியேன்றார் அவர்.
தருமபுரி மாவட்டம் மோரத்தூர் அருகே வசித்து வரும் பாஞ்சாலை என்ற பெண் அந்த பகுதியில் சிறிய அளவில் மாட்டிறைச்சி பகோடா விற்பனை செய்யும் தொழிலை மேற்கொண்டு வருகிறார். அதோடு ஆரூருக்கும் மாட்டிறைச்சியை எடுத்து சென்று விற்பனை செய்து வருகிறார். அந்த வகையில் அண்மையில் வழக்கம் போல் தனது சொந்த ஊரிலிருந்து மாட்டிறைச்சியை எடுத்துக்கொண்டு அரூர் செல்லும் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். இந்த நிலையில்தான் பேருந்தில் ஏறி சில கிலோமீட்டர் சென்ற பெண் நடத்துனர் ரகு என்ன எடுத்து வர்றீங்க என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு மாட்டிறைச்சி எடுத்து வருவதாக பாஞ்சாலை பதிலளிக்க, இதெல்லாம் பேருந்தில் எடுத்து வரக்கூடாது என்று கூறி மோப்பம்பட்டி என்ற வனப்பகுதியில் பேருந்தை நிறுத்தி பாஞ்சாலத்தை இறக்கி விட்டுள்ளார். பாஞ்சாலை அடுத்த பேருந்து நிறுத்தலாவது இறக்கி விடுங்கள், இங்கே இறக்கி விடாதீர்கள் என்று கேட்டுள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத நடத்துனர் ரகு பாஞ்சாலையை பாதியிலேயே இறக்கிவிட்டு சென்றுள்ளார். இதனையடுத்து பாஞ்சாலை நடந்தே பேருந்து நிறுத்தம் சென்று வேறு பகுதியில் பேருந்தில் ஏறி வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் தற்பொழுது வீட்டுக்கு சென்ற அவர் நடந்த சம்பவத்தை தனது உறவினர்களிடம் எடுத்து கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் அந்த பேருந்து திரும்பி அந்த வழியாக வந்த பிறகு வழிமறித்து நியாயம் கேட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து போக்குவரத்து துறையில் புகாரும் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் பெண் பயணியின் பாதுகாப்பை உறுதி செய்யாமல் நடுவழியில் இறக்கிவிட்டதற்காக ஓட்டுநர் சசிகுமார் மற்றும் நடத்துனர் ரகு இருவரும் பணியிட நீக்கம் செய்யப்பட்டனர். சமூக வலைதளங்களில் இது தொடர்பான வீடியோக்கள் வைரலான நிலையில் தற்பொழுது பாதிக்கப்பட்ட மூதாட்டி பாஞ்சாலி கொடுத்த புகாரின் பேரில் பேருந்து நடத்துனர் ரகு மற்றும் ஓட்டுநர் சசிகுமார் ஆகியோர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவும் செய்துள்ளனர்.
ஒரு ஹியூமன் பீயிங்காக நடத்த வேண்டிய ஒரு கண்டக்டரு, ஒரு டிரைவர், அவர் விசில் அடிக்கிறாருன்றதுக்காக டிரைவரை நிறுத்திருக்கிறார் நடுக்காட்டில். அப்படி என்ன அரசுக்கு விரோதமான ஒரு பொருளை வந்து அந்த பேருந்து எடுத்துன்னு போனாங்களா? எத்தனையோ பேர் பெட்ரோலை பிடிச்சிட்டு போகிறான், டீசலை பிடிச்சிட்டு போகிறான், எத்தனை அட்ராசிட்டி பண்ணுறான். ஏன் தினந்தோறும் கவர்மெண்ட் பஸ்ஸில் அரசு மதுபானங்களை கடத்தின வரத்தி அதில் தான் கடத்தின வராங்க. அவங்களெல்லாம் இறக்க முடியாது. அவங்களுக்கு இந்த அம்மா மாட்டுக்கறி எடுத்துன்னு வந்தால் தான் இறக்குறது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குதா? தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுக்கணும். அரசுக்கு இது வந்து ஒரு சுற்றறிக்கையாகவே பண்ணணும். அரசு மதுபானங்களை கடத்துறவனுக்கு பாதுகாப்பும், தான் பொழைப்புக்காக ஒரு பொம்பளாட்டி 60 வயசில் வந்து சுக்காக்கறி எடுத்துன்னு போயிட்டு வியாபாரம் பண்ணுற ஒரு பொம்பளையை அவமானப்படுத்தும், அதுவும் தாழ்த்தப்பட்டவன்றதுக்காக அவமானப்படுத்தும் நோக்கத்தில் நடக்கிற அந்த கண்ட்ராக்டர் மேலேயும் டிரைவர் மேலேயும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை மூலமாக அவங்க வழக்கு பதிவு செய்யணும். அந்த பாதிக்கப்பட்ட அம்மாவுக்கு மருத்துவ சிகிச்சையும் அரசு கொடுக்க வேண்டிய அவங்களுக்கு பாதுகாப்பும் வழங்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன்.
பேர் பாஞ்சாலை, நான் இருக்கிற கிராமம் நவலை.
நான் காலையில் 8 மணிக்குள்ளே காய் விற்றுட்டு வடிவேலன் பஸ்ஸில் ஏறுவேன். வடிவேலன் பஸ்ஸில் ஏறி கறி எடுத்துக்கின்னு 5ஆம் நம்பர் கிடச்சா 5ஆம் நம்பர் வந்துடுவேன், இல்லைன்னா 18இல் வந்துடுவேன். நேற்று 20ஆம் தேதி 40 பேர் குழு, 40 பேருக்கு காசு கட்டணும். நான் 2200 ரூபா கட்டணும். 40 பேர் நம்மளுக்கோசரம் உக்காந்து இருப்பாங்களா அப்படின்ட்டு ஆதார் கார்டு பாஸ்புக் இதெல்லாம் போட்டு கொடுக்கணும். அதனால் அந்த பஸ்ஸில் ஏறிக்கலாம் அப்படின்னு நான் ஏறி உக்காந்துக்கினேன். பின்னால் ஏறி உக்காந்து சீலையில் இப்படி மூடுறேன், தீப்பினி உள்ளே சீட்டை அள்ளி விட்டு மூடுறேன். ஏம்மா உனக்கு பல முறை சொல்கிறேன் இல்லை, 6 மாதம் சொல்லின்னு வரேன்ல, கறி எடுத்துன்னு வராது, இதுலேயே கறி எடுத்துன்னு வராதுன்னு சொல்லின்னு தான் எனக்கு கறி. நீ மீண்டும் மீண்டும் எடுத்துன்னு வர, நீ இறங்குறே என்ன பண்ணுற, நீலாம் பொம்பளையா? நான் எங்கள் இந்தாங்க இதுக்கும் 15 ரூபா கொடுக்குறேன், எனக்கும் 15 ரூபா கொடுக்குறேன், 30 ரூபா கொடுக்குறேன். என்னை இன்னைக்கு ஒன்று மட்டும் கொடுங்க, 40 பேர் என்னை பார்த்துன்னு உக்காந்து இருப்பாங்க அப்படின்னு சொன்ன. நீ யார் உக்காந்தே நம்ம இறங்கம்மா நீ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதில் உள்ளக்கிறவங்கெல்லாம் பேசுகிறாங்க, நாங்கள் வேலை வெட்டி கெட்டின்னு நாங்கள் உட்காந்து நின்று நிற்கிறோமா, ஏம்மா இறங்காம இங்கே எவ்வளோ நேரம் நாங்கள் நின்று நிற்கிறது பஸ்ஸில், சுருக்க இறங்க. நான் இறங்க முடியாது, நான் என்ன பண்ணேன், என்ன எடுத்துகிட்டு போகிறேன், பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறேன்னா இல்லை கடத்தில் ஏதாவது நம்ம வாங்கி எடுத்துன்னு போகிறேன்னா, கறி எடுத்துன்னு போகிறேன் 2 கிலோ, அந்த 2 கிலோவுக்கு நான் 30 ரூபா வாங்குறேன்ல, 15 ரூபா நீயா இறக்க சொல்கிற? அட இறங்காம நீ என்ன, நீ பொம்பளையாக இருந்தாக்கா ஆகும், நீ கம்மநாட்டி அங்கே எடுத்து நீ இறங்க மாட்டேன்ற அப்படின்ற. இறங்கி வச்சுட்டு அள்ளுறேன், தண்ணி தாகம், அப்படியே தலையை சுற்று. காலையில் சாப்பிடல, 2 மணி ஆயிடுச்சு. என்ன பண்ணுது, நான் கொஞ்சம் தொலைவு நடந்து போனேன், என்னால் நடக்கவே முடியல. கொஞ்சம் டாமுக்க உக்காந்து.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.